Maran veera serial இல் மார்ச் 27க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மாறா கூட சேர்ந்து ராகவாவும் கார்த்தியும் ரொம்பவே குடிச்சிட்டு மாறா கூட ரொம்ப அலப்பறை பண்ணுறாங்க. அது பொறுக்க முடியாமல் மாறா சொல்கிறாங்க, நீ வந்து ராகவா கூட்டிட்டு கிளம்புடா அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம வீரா குடும்பத்தை காமிக்கிறாங்க. அவங்க குடும்பத்தோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அந்த கம்பெனியில் நடந்ததை, அதை செஞ்சது வந்து மாறா தான், அது எல்லாத்தையுமே தான் தான் செஞ்சேன்னு ராகவா வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க. அதுவே மாறா செஞ்சிருந்தா அவங்க அப்பா வந்து கண்டிப்பாக திட்டிருப்பாங்க அப்படின்னு வீரா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீராவோட அம்மா சொல்கிறாங்க, ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு காரையே நிப்பாட்டாமல் போனவன் இவ்வளோ நல்லது செய்கிறானா, என்னாலேயே நம்ப முடியாமா அப்படின்னு. அதுக்கு கண்மணி சொல்கிறாங்க, நீ நம்பாதம்மா, அவன் நல்லவன்லாம் கிடையாதும்மா, எல்லாமே நடிப்பு, அவன் பச்சை துரோகி. வீரா நீ வந்து அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறியா, நான் ஏன்டி அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு வீரா கேட்குறாங்க. நான் கடையில் என்ன நடந்துச்சோ அதானடி சொல்கிறேன் அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. அதுக்கு கோவத்தோட கண்மணி பேசுகிறாங்க, அவன் என்னோட காசை அது அள்ளி அள்ளி கொடுக்குறதுக்கு அவனே கடையில் வந்து எடுபடி மாதிரி ரவுடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். எல்லாரும் முன்னாடியும் பெரியார் மாதிரி பண்ணுறதுக்கு தான் அவன் இப்படி பண்ணுறான். இதில் வேறு அவன் குடிச்சிட்டு ரொம்ப திமிருத்தனம் பண்ணுவான். அவனை சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வீரா நீ மொதல் மாறாவை பற்றி பேசுகிறத நிப்பாட்டு, அவனை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. கண்மணி நீ எதுக்கு இப்போ டென்ஷன் பண்ணுற, அவன் என்ன அவன் நல்லவனா சொன்னால் அப்படி சொல்லலைல, நீ எதுக்கு கோவப்படுற அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ராகவாவையும் கார்த்தியையும் காமிக்கிறாங்க. அவங்க வந்து செம்ம போதையில் மாடியிலேருந்து கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகவோட அப்பா வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ராகவன் கார்த்தியும் கீழே வந்து கீழே இருந்த தொட்டியை தள்ளி விட்டுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போய்ட்டு மாடியில் போய்ட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. கார்த்தி வந்து அவங்க அப்பா திசை திருப்புறதுக்காக பூனை மாதிரி கத்துறாரு. கத்துனத்தோட அவங்க அப்பா வந்து கண்டுபிடிச்சாடுறாரு. யார் அது பூனை மாதிரி கத்துறதுன்னு கேட்குறாரு. அப்போ பார்த்தா உண்மையிலேயே ஒரு பூனை ஒன்று கத்திக்கிட்டு அந்த வழியாக போகுது. அதை பார்த்துட்டு சரி பூனை தான் அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ ராகா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பின்னாடியே போகிறாங்க. மாறாவும் அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்காக பின்னாடியே வராங்க. ராகவ டக்குன்னு அவங்க அப்பா கிட்ட போய்த்து, அப்பா ஆக்சிடென்ட் பண்ணது வந்து மாறா இல்லைப்பா நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அவங்க அப்பா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அதை கேட்டுட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு, அவன் மேலே உனக்கு பாசம் இருக்கிறதெல்லாம் ஓகே தான், அதுக்காக அவன் செஞ்ச தப்புக்கு நீ வந்து பழியை ஏற்றுக்கிட்டு நான் செஞ்சேன்னு சொல்லுவியாடா, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு ராகவாவை திட்டுறாரு அவங்க அப்பா. அதுக்கப்புறமா அங்கேருந்து ராகவோட அப்பா வந்து போயிடுறாரு. அப்போ மாறா வந்து டக்குன்னு வந்து ராகவோட வாயை பற்றி மாடிக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ கார்த்திக் கேட்குறாரு மாறா கிட்ட, ராகவா கீழே போய்த்து அப்பா கிட்ட ஏதோ சொன்னானாடா, என்னடா சொன்னான் அப்படின்னு. நீங்கள் ரெண்டு பேரும் படுங்கடா அப்படின்னு ராகவா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மறுநாள் பொழுது விடியுது. நம்ம வீரா குடும்பத்தை காமிக்கிறாங்க. வீரா வீட்டுக்கு இன்சூரன்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்து இன்சூரன்ஸ் பணத்தை பாண்டியன் இறந்ததுனால வந்து அவங்க கையில் வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த பணத்தை கையில் வாங்கிக்கிட்டு வீராவோட அம்மா வந்து ரொம்பவே அழுகிறாங்க. வீரா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, அழாதம்மா அப்படின்னு. இருந்தாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு உங்கள் அப்பாவோட நினப்பு தாண்டி வருது இந்த பணத்தை பார்க்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, இந்த பணத்தை வந்து நம்ம ராஜேஷ் அம்மா கிட்ட கொடுத்துர்லாமா அப்படின்னு. அதுக்கு வீராவோட அம்மா சொல்கிறாங்க, நமக்கும் நிறைய கடன்லாம் இருக்குது, கண்மணிக்கு வேறு நம்ம வந்து மேரேஜ் பண்ணணும், அதனால் நமக்கு பணம் தேவைப்படும் வீரா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, அம்மா உனக்கு நான் இருக்கம்மா, எவ்வளோ கஷ்டப்பட்டாவது நான் உன்னை காப்பாற்றிடுறேம்மா, ஆனால் அவங்களுக்கு வேறு யாருமே இல்லைம்மா, அதனால் இந்த பணத்தை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துருவோம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட.
அப்போ டக்குன்னு கண்மணி வந்து கேட்குறாங்க வீரா கிட்ட, வீரா ஏற்கனவே அவங்க வந்து நம்ம மேலே கோவமாக இருக்காங்க, இப்போ நம்ம பணமெல்லாம் கொடுத்தா வாங்கிக்கிடுவாங்களா, ஏதாவது அவங்க தப்பாக நினைப்பாங்க. அதுக்கப்புறமா வீராவும் கண்மணியும் கிளம்பி நேராக அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ போய்ட்டு அத்தை அந்த பணத்தை வாங்கிக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க பேசுகிறாங்க, என்னடி அத்தை இதுன்னு உறவு கொண்டாட வந்துட்டீங்க, அந்த பணமெல்லாம் வேண்டாம், நீங்களே கொண்டுக்கிட்டு கிளம்புங்கடி அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் பழசெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இப்படி தப்பாக பேசுகிறீங்க, இந்த கோவத்தெல்லாம் மறந்துட்டு மொதல் அந்த பணத்தை வாங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. அப்போ ராஜேஷோட அம்மா கேட்குறாங்க, ஏன்டி என் பிள்ளைய கொன்னுட்டான்னு தெரிஞ்சும் அவன் வீட்டில் போய்ட்டு நீங்கள் சம்மந்தம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, அத்தை ராகவா ரொம்ப நல்லவன் அத்தை, அத்தை நீங்கள் என்றைக்குமே கண்மணி வந்து உங்கள் மருமகளை பார்க்காம உங்கள் மகளாக பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த பணத்தை எடுத்து அவங்க அத்தை கிட்ட கொடுக்குறாங்க. பணத்தை கொடுத்துட்டு வீரா சொல்கிறாங்க, இது வந்து ராஜேஷ் வந்து கல்யாணத்துக்காக கொடுத்த பணம் எங்கள் அண்ணன்ட்ட, அதனால தான் நாங்கள் திருப்பி கொண்டாந்து இப்போ உங்கள்கிட்ட கொடுக்குறோம், இது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு. அப்போ கண்மணி சொல்கிறாங்க, அத்தை நான் உங்களுக்கு என்றைக்குமே உங்கள் மருமக தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அத்தை அப்படின்ட்டு ரெண்டு பேருமே வீட்டை விட்டு கிளம்பி வராங்க. வெளியில் வந்த உடனே கண்மணி கேட்குறாங்க, ஏன்டி வீரா அப்படி பொய் சொன்ன அப்படின்னு. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, நம்ம வந்து இது எல்ஐசிலேருந்து வந்த பணம் அப்படின்னு சொன்னால் அத்தை வந்து வாங்காது, அதனால தாண்டி நான் பொய் சொன்னேன் அப்படின்ட்டு சொல்லி அழைச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறமா ராகவோட கடையை காமிக்கிறாங்க. ராகவ கடையில் வந்து ஒரு பையன்ட்டு கேட்குறாங்க, என்னடா உன்னை வந்து கல்யாணத்துக்கு நான் லீவ் எடுத்துக்க சொன்னேன், நீ ஏன்டா வந்த அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறாங்க, இல்லை நான் கல்யாணம் வந்து நின்று போய்த்தேன், அந்த பொண்ணு வந்து ஓடி போய்த்தானா, அந்த பொண்ணு வேறு ஒருத்தனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது தெரியாமல் அந்த அவங்க அம்மா அப்பா வந்து எனக்கு மேரேஜ் பண்ண வந்து முயற்சி பண்ணினாங்க, அது தெரிஞ்சு அந்த பொண்ணு வந்து ஓடி போய்த்தானா அப்படின்னு சொன்னதோட உடனே ராகவா நினைக்கிறாங்க, அப்படி தான் நம்ம கண்மணியும் ஓடி போயிடுவாளோ அப்படின்னு. உடனே ராகவாவுக்கு ரொம்ப பயம் வந்து, கண்மணிக்கு உண்மையாகவே என்ன பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியலடா மாறா அப்படின்னு மாறா கிட்ட ஐடியா கேட்குறாங்க. அதுக்கு மாறா சொல்கிறாங்க, நான் போய்த்து கேட்குறதுக்கு பதிலாக நீனே கண்மணி கண்ணை பார்த்து நீனே போய் நேராக கேட்டுறா அப்படின்ட்டு. ராகவாவும் சரின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க, நான் போய்த்து கேட்குறேன்டா அப்படின்னு. அதுக்கப்புறமா போன ராகவாவை தடுத்து நிறுத்தி மாறா வந்து, நீ எப்படியோ போனால் விழுந்து வீட்டில் சந்தேகப்படுவாங்க, எதுக்கு வந்தேன்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு புடவை எடுத்து கொடுக்குறாங்க. இதை போய்த்து நீ கண்மணிக்கு கொடு, அப்போ தான் சந்தேகம் வராது அப்படின்ட்டு. அந்த புடவை வாங்கிக்கிட்டு ராகவா நேராக வீரா வீட்டுக்கு போகிறாங்க. வீரா வீட்டுக்கு போனதோட கண்மணி வராங்க. கண்மணியும் ராகவாவும் நேருக்கு நேர் பார்க்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல அவங்களுக்கு. டக்குன்னு ராகவா வந்து கடையில் ஒரு புது புடவை வந்துச்சு, அதை எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்கலாம்னு வந்தேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு கண்மணி வந்து மௌனத்தோடய நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல். அதுக்கப்புறமா கண்மணி வந்து அந்த புடவை வாங்கிக்கிறாங்க. வாங்கினத்தோட ராகவா கேட்குறாங்க, வீட்டில் எங்கே எல்லாரும் அப்படின்னு. அதுக்கு கண்மணி சொல்கிறாங்க, எல்லோரும் வெளியே போய்த்தாங்க அப்படின்னு. அப்போ சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு ராகவா சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வேண்டாம், போக வேண்டாம், வாங்க காப்பி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு கண்மணி வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போய்ட்டு உட்காந்துருக்க ராகவா வந்து டக்குன்னு ராஜேஷோட ஃபோட்டோவை பார்த்தாராங்க. ஃபோட்டோவில் பார்த்தா மாலை மாட்டி தொங்குது. அதை பார்த்ததோட செமையாக டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்போ கண்மணி தான் இவனை மறக்கலை பொறுக்கு அப்படின்னு நினச்சி கண்மணி டீ போட்டுட்டு வந்து ராகவா கையில் கொடுக்குறாங்க. அப்போ ராகவா கேட்குறாங்க, அன்றைக்கி நான் கோயிலில் வச்சு கேட்டேன், நீங்கள் உடனே சொல்லிட்டீங்க என்ன பிடிச்சிருக்குதுன்னு, இப்போ நான் கேட்குறேன் உண்மையாகவே என்ன பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவும் தப்பாக கேட்டிருந்தா சாரி அப்படிங்கிறாங்க. அதை கேட்டுட்டு கண்மணி வந்து அமைதியாகவே நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா கண்மணி சொல்கிறாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, கண்டிப்பாக நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷோட ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோவை பார்த்துட்டு டக்குன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. டக்குன்னு கண்மணியை தூக்கிக்கிட்டு ராகவா வந்து ஓடுறாங்க. இதாங்க அன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.